வணக்கம் நண்பர்களே. சோழர்கள் பகுதி பத்து. ஒரு நாள் சோழர்கள், ஒரு நாள் ஜாதக கதைன்னு மாற்றி மாற்றி தான் போடலான்னு நினச்சேன். நேற்று பேசின அந்த சோழர்களை பற்றி பேசும்போது இன்னும் கொஞ்சம் அதை தொடர்ந்து சில விஷயங்களையும் நான் சொல்லி முடிச்சிடலாமே, ஒரு ஃப்ளோவாக இருக்கட்டுமே அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இன்றைக்கி சோழர்கள் பகுதியை பற்றி பேச. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜராஜனோட நேரடியான செப்பேடே பார்த்துருவோம். ஏன்னா ராஜேந்திரன் என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு ராஜராஜன் என்ன பண்ணார் அப்படின்னு கேள்வி வரும்ல. எல்லாம் முதல்ல ராஜராஜனோடதையே பார்த்துருவோம். இந்த செப்பேட்டுக்கு பேர் வந்து ஆனைமங்கல செப்பேடுன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் வந்து லார்ஜர் லெய்டன் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன லார்ஜர், அது என்ன லெய்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாலண்டில் லெய்டன் ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. இந்த செப்பேடுகளெல்லாம் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ இல்லை, சுதந்திரத்துக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி படி எடுத்தாங்க, காப்பிலாம் எடுத்து இங்கே புக்கெல்லாம் பிரிண்ட் பண்ணி வச்சுட்டு இவனுங்கள்ட்ட கொடுத்தா பத்திரமா வச்சுருப்பாங்களா இல்லையான்னு தெரியலையே இங்கே இந்தியாக்காரனுங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக அந்த பிளேட்டெல்லாம் ஹாலண்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ ஹாலண்டில் இருக்க அந்த, அதாவது நெதர்லாண்ட்ஸில் உள்ள நாடு ஒரு ஊர் அது. அந்த ஹாலண்டில் இருக்க லெய்டன் அப்படின்ற யூனிவர்சிட்டியில் தான் அந்த பிளேட்ஸ் இருக்குது. அதனால மட்டும் இல்லை, அது கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதாவது லென்த்து பார்த்திங்கன்னா பதினாலு இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சுனா ஒரு அடி, ஒரு அடி ஸ்கேல் உங்களுக்கு தெரியும். பதினாலு இன்ச்சு கிட்டத்தட்ட இவ்வளோ நீ இவ்வளோ நீளம் இருக்கும்னு நினைக்கிறேன். உயரம் பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு, ஒரு அரை அடி ஸ்கேலு, ஒரு ஒரு அடி ஸ்கேல் அப்படி அந்த இதை இமேஜின் பண்ணிக்கிங்க. அவ்வளோ பெருசுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிளேட்டும் அந்த சைஸ்க்கு இருக்குது. இது எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஓரத்தில் ஒரு ஓட்டையை போட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு டயமீட்டர் இருக்க மாதிரி ஒரு வளைய கம்பியில் போட்டு மேலே ராஜராஜனோட சிம்பலும் பொறிச்சு, அதாவது புலி சின்னம், ரெண்டு மீன், அதாவது மும்முடி சோழன் அப்படின்ற அடையாளத்துக்காக உள்ள எல்லாத்தையும் பொறிச்சு ராஜாசிரேயனின் சாசனம். ராஜராஜனுக்கு ராஜாசிரேயன் இன்னொரு பேர் உண்டு, ராஜாசிரேயனின் சாசனம் அப்படின்னு தான் போட்டிருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த அதில் மொத்தம் இருக்கிற பிளேட்ஸோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு பிளேட். அதில் அஞ்சு பிளேட் மட்டும் சமஸ்கிருதத்தில் இருக்கும், பதினாறு பிளேட்டு தமிழில் இருக்கும். இந்த சமஸ்கிருத பிளேட் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு க்ளீனாக நம்பர்லாம் போட்டுருக்கும். ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படி போட்டு எல்லாம் க்ளீனாக நம்பர்ஸோடு இருக்கும். தமிழ் பிளேட்டில் நம்பர்ஸ்லாம் இருக்காது, ஏன்னா வரிசையாக இருக்கும். ஆனால் பதினாறு பிளேட். தமிழ் பகுதி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு வரி, சமஸ்கிருத பகுதி நூற்றி பதினோரு வரி அஞ்சு பிளேட்டு. இது வந்து பதினாறு பிளேட்டில் இருக்கும். அதில் கடைசி மூணு பிளேட் மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். மற்றபடி எல்லா மற்ற எல்லா பிளேட்டும் அந்த பதினாலு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு அகலத்துக்கு உள்ள எல்லாம் பெரிய பெரிய பிளேட். நான் கூட முதல்லலாம் செப்பு பட்டயம் அப்படின்னோடனே சின்னதாக இருக்கும் போல, இவ்வளோ சைஸில் அந்த ஓலைச்சுவடி மாதிரி அடித்து வச்சுருப்பாங்கன்னு நினச்சேன். இது வந்து பார்த்தா இவ்வளோ பெருசுக்கு இருக்குமா. இதெல்லாம் அதை பற்றின முன்னோட்டம்னு வச்சுப்போமே. இந்த சாசனத்தை ராஜராஜன் எதுக்காக கொடுத்தான், யாருக்காக கொடுத்தான் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பின்னாடி பார்க்குறோம் பார்த்தீங்களா, ராஜேந்திரன் காலத்தில் கடாரத்துக்கு போனார் சண்டைக்குன்னு. அப்போது வந்து அந்த ஸ்ரீவிஜய நாட்டில் இருந்த இளவரசன் வந்து அங்கேருந்து தப்பிச்சு வந்து இவங்க கூட இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான் கொஞ்ச நாள் அடைக்கலமாக. அவன் பௌத்த மன்னன். அவன் பௌத்த மன்னனாக இருக்கும்போது அவன் என்ன கேட்குறான், எங்கள் அப்பா பேரில் நான் இங்கே ஒரு புத்த மடாலயம் கட்ட விரும்புகிறேன். வரும்போது அதுக்காக சும்மா எம்டி ஹேண்டாக வந்திருக்க மாட்டான்ல, ஏதாவது நகைகள் எல்லாம் ஏதாவது மூட்டை கட்டி எடுத்துகிட்டு வந்திருப்பான்ல, கொஞ்சம் கை செலவுக்கு இருக்கட்டும்னு. என்கிட்ட இருக்கிற பணத்துலேருந்து தரேன் கொஞ்சம், அந்த செலவில் இங்கே நாகப்பட்டினத்தில் ஒரு புத்த விகாரம் கட்டலான்னு நான் ஆசைப்பட்றேன். ஏற்கனவே ஒரு புத்த விகாரம் அங்கே இருக்குது. அப்போது நாகப்பட்டினத்தில் ஏற்கனவே ஒரு புத்த விகாரம் இருக்குது. அதை அதை கொஞ்சம் இடிச்சு கிடிச்சு பெருசாக கட்டிடலான்னு பார்க்குறேன். எங்கள் அப்பா பேர் வைக்கலான்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு சூளாமணி விகாரம் அப்படின்னு வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அவன் பேர் சூளவர்மன் அப்படின்றது தான் பேர், அவங்க அப்பாவோட பேர் சூளாமணிவர்மன் நினைக்கிறேன். சூளாமணிவர்மன். இதை வந்து சூளாமணி விகாரம்னு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் விருப்பப்பட்டு கேட்டதனால ராஜராஜன் என்ன பண்ணியிருப்பார், சும்மா கட்டினா மட்டும் பத்தாதுல்ல, அந்த புத்த விகாரத்துக்கு புத்தர் கோயிலுக்கு செலவுகளுக்கு பணம் வேணும்ல அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற ஆனைமங்கலம் அப்படின்ற அந்த ஒரு ஊரை மொத்தமாகவே எழுதி கொடுத்துட்டார். இந்து கோயிலுக்கெல்லாம் எழுதி கொடுக்கல, இதுக்கு தான் புத்த மத விகாரத்துக்கு நட்பின் அடிப்படையிலையும் இல்லை மத நல்லிணக்கத்தின் அடிப்படையிலையும் மொத்தமாக ஆனைமங்கலம்ன்ற ஊரை எழுதி கொடுத்துட்டார். அதுதான் இந்த ஆனைமங்கல செப்பேடோட சுருக்கமான சாராம்சம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே போய் இன்டெப்த்தாக என்ன பண்ணுவோம் பார்ப்போம். ம் பார்ப்பனர்கள் ஒரு பக்கம் சம்ஸ்கிருதத்தில் எழுதி வச்சுருக்காங்க, அரசன் ஒரு பக்கம் தமிழில் எழுதி வச்சுருக்கிறாரு. இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? எடுத்த உடனே நமக்கு பளிச்சுன்னு வித்தியாசம் தெரிஞ்சிருச்சு. இருபத்தி ரெண்டு பிளேட் அப்படின்னு சொன்னால் குறைஞ்சது பாதிக்கு பாதி, த சம்ஸ்கிருதம் ஒரு பத்து பிளேட்டு, தமிழ் ஒரு பதினோரு பிளேட்டு, அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. நேரடியாக ஸ்ட்ரைக்கிங் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது வெறும் அஞ்சு பிளேட்டு, அது பதினாறு plate, almost three times more.
அதே மாதிரி தமிழ் பகுதி பாருங்கள், முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு வரிகள் இருக்குது. சமஸ்கிருத பகுதி வெறும் நூற்றி பதினோரு வரி மட்டும்தான் இருக்குது. தமிழ் பகுதி வந்து என்னெல்லாம் சொல்லுதுன்றதை விரிவாக பார்ப்போம். அதே நேரத்தில் இது என்ன சொல்லுது முதல்ல அப்படின்னு பார்ப்போம். இவங்க சமஸ்கிருத பகுதி எப்போவுமே என்ன பண்ணும், சூரியன், சந்திரன், இந்திரன் அங்கேருந்து தானே ஸ்டார்ட் பண்ணோம் நம்ம. மானே தேனே பொன்மானே மாதிரி அது மாதிரி அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அது என்ன ஸ்டார்ட் பண்ணுதுன்னு பார்ப்போம். அதோ சூரியன், அவனுக்கு மகன் மனு, அவனோட மகன் இஷவாகு, அவனோட மக மகன் மந் மந்தாதி மந்தாத்ரி, முசுகுந்தன், அப்புறம் வல்லபா. இந்த முசுகுந்தன்லாம் அன்றைக்கே சொல்லிட்டோம். வல்லபா, சிபி, அப்புறம் சோழன் அப்படின்னு ஒரு மன்னர், அதுக்கப்புறம் ராஜகேசரி, பரகேசரி, அப்புறம் பரகேசரிக்கியோட பையன் வந்து சுரகும் அப்படின்னு பேரான். மித் மித்ருஜித். மித்ருஜித்னா மரணத்தை வென்றவன் அர்த்தம். மித்ரு மித்ரியோ அப்படின்னா மித்ருனா மரணம். மித்ருஜித். அப்புறம் வியாக்கரகேது, பஞ்சப்பா, கரிகாலா. இந்த கல்வெட்டில் வந்து அணைக்கட்டு கட்டினவர் இவர் தான் அப்படின்ற குறிப்பு வேறு வருது. இதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்புறம் அடித்த திருவாலங்காடு செப்பேட்டில் வந்து அவர் பேரை வந்து கலிகாலன்னு வச்சுருப்பாங்க. இங்கே கரிகாலா அப்படின்னே கொடுத்து காவிரியில் அணை கட்டினவரும் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்கும். கோச்செங்கண்ணன், இவர் சிவபக்தர், அதுதான் அவரோட குவாலிஃபிகேஷன். அப்புறம் கோக்கிள்ளி, இந்த கோக்கிள்ளிக்கு அப்புறம் தான் நேராக நம்ம இடத்துக்கு வந்துடுறாங்க. விஜயாலயா, ஆதித்யா, பராந்தகா. பராந்தகர் ச சிதம்பரத்துக்கு தங்க தங்கத்தில் கூரை போட்டார். அப்புறம் அவர் பையன் ராஜாதித்யன், கண்டராதித்யன், அரிஞ்சயன், அப்புறம் சுந்தரர், சுந்தர சோழர் தான் இரண்டாம் பராந்தகன்னு சொல்லப்படுறவர். அப்புறம் கண்டராதித்தனோட பையன் மதுராந்தகன், அப்புறம் ஆதித்ய கரிகாலன், ராஜராஜன், ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லி இந்த லிஸ்ட்டை முடிச்சுருவாங்க. இப்போ இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆதித்த கரிகாலன் எப்போ செத்தாருன்ற பற்றி விவரம்லாம் எதுவும் இருக்காது. ம உத்தம சோழன்ற மதுராந்தகன், இதை விட பேரை வேணால் குழப்புறது. ஏன்னா பின்னாடி வந்து ராஜேந்திரனுக்கும் மதுராந்தகன் ஒரு பேர் உண்டு. ம் இவங்க உத்தம சோழனுக்கும் மதுராந்தகன் இவங்க ஒரு பேரை உள்ள நுழைப்பாங்க. ரெண்டு மதுராந்தகன் மாதிரி காட்டுவாங்க. மதுராந்தகன், அப்புறம் ராஜராஜன், அப்புறம் மதுராந்தகன் வரும். அப்புறம் இந்த ராஜராஜனுக்கு அப்புறம் ராஜேந்திரன் வந்தாருன்றதோட இந்த செப்பேட்டில் முடிஞ்சிடும். ஏன்னா இந்த செப்பேடு வந்து தமிழ் பகுதி சொல்கிறது என்ன சொல்லுது, அவர் தான் சொல்லார், எமக்கு ஆண்டு, எமக்கு ஆண்டுன்னு தானே ஆரம்பிப்பாங்க தமிழில். அப்போ இதில் ஆரம்பிக்கும்போது அவர் என்ன ஆரம்பிக்கிறார், எமக்கு ஆண்டு இருபத்தி ஒன்றில் தொண்ணூற்றி இரண்டாவது நாளில் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார். அப்போது தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கூட ஒரு இரு இருபத்தி ரெண்டு வருஷத்தை சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட ரஃப்லி அரௌண்டு ஆயிரத்தி ஆறு, ஆயிரத்தி ஏழு, ஆயிரத்தி எட்டு அந்த மாதிரி ஒரு ஆயிரத்தி ஆறு, ஆயிரத்தி ஏழு உள்ள வரும்னு வைங்க.
அது அது ஒரு பக்கம் வச்சுப்போம். ஏன்னா இந்த கல்வெட்டு வந்து திருவாலங்காடு செப்பேட்டுக்கு முன்னாடி எழுதப்பட்ட கல்வெட்டு. இதில் இந்த கல்வெட்டில் இந்த ஐ மீன் கல்வெட்டு கல்வெட்டுன்ற செப்பேடு, இந்த செப்பேடு வந்து திருவாலங்காடு செப்பேட்டுக்கு முன்னாடியே எழுதப்பட்டது. அதாவது ஆயிரத்தி ஆறு கிட்ட எழுதப்பட்ட செப்பேடு. அதில் வரும்போது ஏன் இந்த விவரம்லாம் வரல, அப்புறம் பின்னாடி வரும்போது ஏன் அந்த விவரங்கள் சேர்க்கப்பட்டது, நல்லா நம்ம யோசிக்கணும். அதாவது ராஜராஜ கா சோழனோட காலத்துக்கு பின்னாடி வந்த ராஜேந்திரன் காலத்தில் கொடுக்கப்பட்ட திருவாலங்காடு செப்பேட்டில் அவர் ஒரு இரு அவர் ஒரு வேலையை செஞ்சார், அதை தமிழில் எழுதி வச்சார். இவங்க பின்னாடி ஒரு இருபது வருஷம் கழித்து, ஒரு நூற்றம்பது வருஷம் கழித்து ரெண்டு தடவை உள்ள அட்டாச்மெண்ட்டு உள்ள எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்காங்க. அப்போ சேர்க்கும்போது மட்டும் உத்தம சோழன் மன்னனாக இருந்தார், ராஜராஜன் ஆட்சியை வேண்டான்னு சொன்னார்லாம் பின்னாடி உள்ள க க செப்பேட்டில் சேர்த்துருக்காங்க. கண்டராதித்தனோட பையன் இவர், அரிஞ்சயனுக்கு பையன் சுந்தரன், அதாவது இரண்டாம் பராந்தகன், சேவூர் சண்டை சண்டையில் ஜெயித்தவர் அப்படின்றதெல்லாம் வரும். இந்த சேவூர் சண்டையில் தான் ஆதித்த கரிகாலன் வந்து பாண்டியன் தலை கொண்டான் அப்படின்றதும் ஒரு வரலாற்று குறிப்பு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வரும்போது குறிப்பாக உத்தம சோழனை பற்றி எதுவுமே சொல்லலை. அதனால் ராஜராஜனோட சமகாலத்தில் எழுதும்போது உத்தம சோழனை பற்றிலாம் எதுவும் பேசாதீங்கன்னு முதல்ல சொல்லி வச்சுட்டாரா என்னன்றதும் தெரியல. இல்லை அதை பேசினா அவருக்கு பிடிக்காதுன்ற மாதிரி இவங்களா புரிஞ்சுக்கிட்டு யாருமே பேசலையான்னு தெரியல. ஆனால் இது வந்து சமஸ்கிருத பகுதி. தமிழ் பகுதியில் எப்போவுமே இந்த இவருக்கு முன்னாடி முன்னோர் யார், அவருக்கு முன்னோர் யாருன்ற எந்த விவரமும் இருக்காது. என்ன வேலை செஞ்சணும், என்ன வேலை செஞ்சோம் அப்படிங்கிற குறிப்பு மட்டும்தான் இருக்கும் தமிழ் பகுதியில். அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இதில் இன்னொரு செய்தி என்ன சொல்லுதுன்னா, சுந்தர சோழர் ஆட்சியில் இருக்கும்போது இளம் வயது கொண்ட ஆதித்த கரிகாலன் பாண்டியனின் தலையை கொன்றான் அப்படின்ற வரி வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜா இறந்ததுக்கு பிறகு உத்தம சோழன் ராஜாவாகிறாரு அப்படின்னு வருது. அதாவது ராஜாவாக வந்தாரா இல்லை கேர்டேக்கராக இருந்தாரான்றது கூட சரியாக விவரம் இல்லாத மாதிரி இருக்குது. அதாவது ராஜாவாக நேரடியாக வந்தாருன்னா மற்றதுக்கெல்லாம் சொன்ன மாதிரி கண்டாராதித்தர் சொன்ன மாதிரி அந்த மாதிரிலாம் வரணும். இதில் சொல்லும்போது என்ன பண்ணுறாங்க, சுந்தர சோழர் இறந்தவுடன் இவர் ராஜாவாக இருந்தார் அப்படின்ற மாதிரி லைட்டாக ஒரு லைனில் சொல்லிவிட்டு அப்படியே போயிடுது. அதுக்கு மேலே அதை வே விளக்காமல் நேராக ராஜராஜன் தான் வந்து ஆட்சிக்கு வந்தாருன்றதுக்கு வந்துட்டு நேராக சூளாமணி விகாரத்தை பற்றி சொல்ல வந்துடுது. சூளா சூளாமணி விகாரத்தை பற்றி சொல்லும்போது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, கடக நாட்டிலிருந்து, அதாவது கடாரத்தை கடக நாடுன்னு சம்ஸ்கிருதத்தில் போட்டிருக்காங்க, கடக நாட்டிலிருந்து மார விஜயோதுங்கவர்மன் அப்படின்ற இளவரசன் வந்தான். அவன் வந்து இங்கே கோயில் கட்டணும், எங்கள் அப்பா பேரில் சூளாமணி வர்மன் பேரில் கோயில் கட்டணும் அப்படின்னு சொன்னான் புத்தருக்கு.
அது சொல்கிறதும் அதெல்லாம் நல்லா எழுதியிருப்பாங்க. பெருமை வாய்ந்த புத்தருக்கு ஒரு கோயில் கட்டணம் என்று கேட்டார் அப்படின்னு. அதை ஆனால் சொல்கிற விதம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த டோனு என்னவோ மார விஜயதுங்கவர்மன் வந்து எப்பா கோயில் கட்டுப்பா அப்படின்னு ஆர்டர் போட்ட மாதிரி இருக்கும் அந்த வரிகள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை தாண்டி இந்த கோயிலை கட்டி இந்த கட்டுறதுக்கு உண்டான வேலை நடக்குது அப்படின்றதெல்லாம் சொ லைட்டாக சொல்லியிருப்பாங்க. அது ஆனைமங்கலம் கிராமத்தை வழக்கம் போல் பெரிய மனிதர்கள் முன்னிலையில், அந்த பெரிய மனிதர்லாம் யாருன்னு பின்னாடி சொல்கிறேன். யானை சூழ யா பிடி படாகை இங்கே வந்து தெளிவாக சொல்லியிருக்குமா. திருவாலங்காடு செப்பேட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க, யானையால் சுற்றி வந்தாங்க அப்படின்னு இருக்கும். இங்கே வந்து யானையை வச்சு சுற்றி வந்து அளந்தாங்க அப்படின்றதே வந்துடும், சமஸ்கிருதத்துலேயும் வந்துடும். அதாவது ஆரம்பத்தில் எழுதும்போது தெளிவாக எழுதியிருக்காங்க யானையால் சுற்றி வந்தாங்கன்னு. ஆனால் பின்னாடி எழுதும்போது என்னங்க, யானையை வச்சு ஊர்வலம் போனாங்கன்னு திருவாலங்காடு வரும்போது எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த முதல்ல இருந்த அதோட பர்பஸ் என்னன்றதை மறைக்கிறதுக்காகவே அதுக்கு அடுத்த ரவுண்டில் வரும்போது தான் என்ன பண்ணுறாங்க, பிற்காலத்தில் வரும்போது யானையில் வலம் வந்தார்கள், மங்கள வாத்தியங்கள் முழங்க, அந்த மாதிரி போயிட்டாங்க. ஸோ யானையை யானையை வச்சு எல்லைகளை அளப்பதுன்றது சோழர்கள் காலத்தில் இது ஒரு ப்ராக்டிஸாகவே இருந்திருக்கு. இது இந்த இடத்துல சமஸ்கிருத பகுதியில் தெளிவாக சொல்லுது. சரி, இதுக்கப்புறம் என்ன சொல்லுது? அதாவது முதல்ல என்ன சொல்லுச்சு, ஜீனாலஜி, சூரியன், மனு, இஷவாகு அப்படியே வந்து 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 கடைசியாக வந்து ராஜேந்திர சோழனுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் சூளாமணி விகாரத்தை பற்றி சொல்லியாச்சு. சூளாமணி அதாவது மார விஜயோத்துங்கவர்மன் அவங்க அப்பா பேரில் சூ சூளாமணி வர்மன் பேரில் சூளாமணி விகாரம் கட்டணும்னு ஆசைப்பட்டான். அவன் கடக நாட்டை சேர்ந்தவன். இதெல்லாம் சொல்லியாச்சு. ஏன்னா எல்லாம் ஒரு ரெண்டு வரியில் சொல்கிறது தான். சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த வரி என்ன வருதுன்னா, கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் ராஜராஜன் இறந்துட்டார். ராஜராஜன் இறந்த பிறகு அவரது மகனான ராஜேந்திரன் என் தந்தை கொடுத்த இந்த தானம் சரியாக நடக்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு ஆணை பிறப்பித்தான். இந்த இடத்துல நல்லா நம்ம நோட் பண்ணணும். ஏன்னா இந்த செப்பேட்டோட காலம் வந்து தமிழ் பகுதி என்ன சொல்லுது, எமக்கு ஆண்டு இருபத்தி ரெண்டு ம் சாரி இருபத்தி ஒன்று, எமக்கு ஆண்டு இருபத்தி ஒன்றுன்னு அவர் சொல்லிட்டார். அப்போ எண்பத்தி ஏழுன்னு வச்சிங்கன்னா கூட எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு ஆயிரத்தி எட்டு கிட்ட தான் வர முடியும். கோயில் வந்து எப்போ கட்டி முடிக்கிடுச்சு, கும்பாபிஷேகம்லாம் நடத்துகிறாரு. இப்போ ஆயிரத்தி பன்னெண்டில் ஆயிரத்தி பதினாலில் தான் திருப்பி ராஜேந்திரன் மன்னர் ஆகிறார். அப்போ இவங்க கல்வெட்டில் சொ இந்த செப்பேட்டில் சமஸ்கிருதம் சொல்கிறத படி பார்த்தோம்னா இந்த செப்பேடு எழுதப்பட்ட ஆண்டு எப்போ வருது, ஆயிரத்தி பதினாலுக்கு அப்புறம். ஆனால் தமிழ் பகுதி என்ன சொல்லுது, ஆயிரத்தி ஏழு ஆயிரத்தி எட்டில் தான் இந்த செப்பேடு செயல்படுத்தப்பட்டுச்சுன்னு சொல்லுது.
கேப் எவ்வளோ கே கேப் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக ஒரு தானம் கொடுத்து அது நட நடைபெறாமல் இருந்தது. ஆனால் சில வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை அவங்க அப்பா போட்டார், அது நிறைவேற்றுறதுக்குள்ளேயே ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு, அதுக்குள்ளே அவரும் இறந்துட்டார். இறந்ததுனால அவர் பையன் வந்து மறுபடியும் அப்பா போட்ட அந்த ஆணையை எக்ஸிக்யூட் பண்ணார் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுவாங்க. அதாவது தஞ்சாவூர் பெரிய கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கோயில் கட்டப்பட்டது கிபி ஆயிரம் ஆயிரமாவது வருஷம்னு வைங்க. அப்போ வந்து வெறும் ஏழு வருஷத்தில் அந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டது. வெறும் ஏழே ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டது. தாஜ்மஹால் வந்து இருபது வருஷம் கட்டினாங்கன்னு சொல்லுவாங்க. ம் தாஜ்மஹாலை விட மிகப்பெரிய சைஸில் உள்ள கோயில் இது. இதை ஏழு வருஷத்தில் ஒரு கோயிலையே கட்டின ஒரு ராஜாவுக்கு இந்த ஊரை எடுத்து வச்சுக்கோங்கப்பா அந்த விகாரத்துக்கு அப்படின்னு சொல்கிற வேலையை செய்கிறதுக்கு எட்டு வருஷமாச்சா? ஏன்னா அவர் அந்த விகாரத்தெல்லாம் அவர் கட்டி கொடுக்கல, அதெல்லாம் கட்டிக்கிட்டது வந்து அந்த மார விஜயோதுங்கவர்மன்ற அந்த கடார நாட்டு இளவரசன் தான். அந்த கட்டட மேற்பார்வை வேலை எல்லாத்தையுமே அவன் தான் பண்ணியிருப்பான். ஆனால் இந்த நிலம் கொடையாக கொடுத்ததையே வந்து ஏழு எட்டு வருஷமாக கொடுக்காம வச்சுருந்தார். அதனால தான் ராஜா ராஜேந்திரன் வந்து பிற்காலத்தில் அதுக்கு ஒரு சட்டம் போட்டார் அப்படின்னு இந்த ஒரு வரி வருது பார்த்திங்களா. அந்த ஒரு வரிக்காக நம்ம சமஸ்கிருத வரலாற்று பே பேரறிஞர்களெல்லாம் சப்பக்கட்டு கட்டுவாங்க. ஸோ இங்கேயே மொத ஓட்டை விழுந்துருச்சுங்களா? இதில் எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ராஜேந்திரனை கொண்டு வரணும்? ஏன்னா பின்னாடி எழுதும்போது கை சும்மா இருக்காது, துரு துருன்னு. பார்த்தீங்கன்னா அந்த பொய் சொல்கிறவன் பார்த்தீங்கன்னா ஒரு பொய் சொல்கிறான்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அவன் அதை சப்பக்கட்டு கட்டுறேன்னு சொல்லிட்டு இன்னொரு எக்ஸ்ட்ரா ரெண்டு பொய்யை சொல்லி கடைசியில் அவனே மாட்டிப்பான். அந்த கதை தான் இது. பேசாமல் அதோட நிப்பாட்டி இருந்தால் கூட ஓகேன்னு விட்டுருக்கலாம். தேவையில்லாமல் உள்ள ராஜேந்திரனையும் உள்ளே சேர்த்து ஏழு வருஷம் எட்டு வருஷமாக அவர் நிலத்தை கொடுக்குறேன்னு சொன்னதை கொடுக்காமையேவா வச்சுருந்தாரு அப்படின்ற மாதிரி. நான் அந்த காலத்தில் என்ன பா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து பட்டா வரலன்னு சொல்கிறதுக்கு லேட் ஆகும்னு சொல்கிறதுக்கா? அதாவது ஊரை எழுதி கொடுத்தாச்சு, அது என்ன மேட்ருன்றது அது தமிழ் பகுதிக்கு வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருக்கு. அது என்னன்றதை நாளைக்கு பேசுவோம். இன்றைக்கி இந்த சமஸ்கிருத பகுதியை மட்டும் பேசுவோம். இதில் வந்து இவ்வளோத்தையும் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் இந்த இதை முடிச்சிட்டாங்களா? இதுக்கப்புறம் இதோட முடிஞ்சுதான்னு பார்த்தா இன்னொரு பத்து பதினஞ்சு லைன் வருது. அது என்ன பத்து பதினஞ்சு லைனுன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் சமஸ்கிருத பகுதியில். அது என்னன்னு பாருங்கள், இதில் இந்த பெயர்கள்லாம் வரும். இந்த சமஸ்கிருத பகுதியான செப்பு பட்டயத்தை முதல் காப்பி எழுதியது அனந்தநாராயணன் என்னும் ஒரு மிக பிறந்த அறிவில் சிறந்த ஒரு மனிதர். அவர் எழுதி கொடுத்ததை அரசு தலைமை அதிகாரியாக இருந்த தில்லையாளி என்பவர், காஞ்சிவாயில் என்ற ஊரைச் சேர்ந்தவர். அவருக்கு ராஜராஜ மூவேந்தல் என்ற ஒரு மற்றொரு பெயரும் உண்டு.
ஸோ இந்த அனந்தராயன் எழுதி கொடு எழுதி யார்கிட்ட கொடுத்தாராம், தலைமை அதிகாரி ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்கிறார் தில்லையாளின்னு. அப்புறமா அந்த கடார நாட்டு இளவரசனின் ஆணைக்கு இணங்க ஸ்ரீமான் அடிகளின் மகனான துறவுற துறவுறவான் துறவுறவான் அணுக்கன் என்பவர் அந்த கட்டளையை நிறைவேற்றினார். இந்த கட்டளைக்கு முக்கியமாக இருந்தவர்கள் யார் என்றால் ராஜராஜ மகா ஆச்சாரியா எனப்படும் வசுதேவன் என்பவரும் ஸ்ரீரங்கன் மற்றும் தாமோதரன் ஆராவமிர்த புருஷோத்தமன் ஆகியோர். இவற்றை இந்த செப்பு தகடில் எழுதியவர் ஹோவ்யா குடும்பத்தை சார்ந்த கச்சிபுராவில் பிறந்த சித்திரகுப்தன் என்பவர். சோழமண்டலத்தில் உள்ள காஞ்சி காஞ்சிபுரா என்ற பகுதியில் பிறந்த ராஜராஜ பேராச்சிரியன் என்கிற கிருஷ்ணன் வசுதேவன், கிருஷ்ணன் தியாகராயன், கிருஷ்ணன் தாமோதரன், வசுதேவன் கிருஷ்ணன், ஆராவமிர்த புருஷோத்தமன் ஆகியோர் இந்த கட்டளையை நிறைவேற்றி புத்த விகாரத்துக்கு நிலத்தை கொண்டு போய் சேர்த்தனர். இப்போ வந்து நம்ம சமஸ்கிருத வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறது போங்குன்னு ஆயிடுதா? இவங்களே சமஸ்கிருத பகுதியில் எழுதி வச்சுக்கிட்டாங்க. இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து அரசரின் கட்டளையை நிறைவேற்றி அந்த ஊரை கொண்டு போய் புத்த விகாரத்துக்கு கொடுத்தாங்கன்னு வேற முடிச்சிட்டாங்க. அப்புறமா என்ன வருது, திருப்பி ராஜேந்திரன் வந்து தன் தந்தையை நிறைவேற்றிய ஆணையை பிழை இல்லாமல் நடத்துங்கள் என்று மறுபடியும் ஒரு சட்டம் போட்டார் அப்படின்னு வருது. அதாவது ஆயிரத்தி எட்டில் நடந்த ஒரு விஷயத்த ஆயிரத்தி பதினாலு வருஷம் பதினாலாம் வருஷத்துக்கு மேலே ராஜாவான ராஜேந்திரன் வந்து மறுபடியும் சட்டம் போட்டார் அப்படின்றத இந்த கல்வெட்டுலேயே இந்த செப்பேட்லேயே நீ எழுதுறன்னா இந்த செப்பேடை வந்து நீ ஆயிரத்தி எட்டில் எழுதலை, நீ எழுதுனது ஆயிரத்தி பதினாலு பதினஞ்சுக்கு அப்புறம்தான். கரெக்டுங்களா? அண்ணாத்த படம் வர்றதுக்கு முன்னாடியே விமர்சனம் எழுதுகிற மாதிரி ஒரு விஷயம்னு வச்சுக்கிங்க. அண்ணாத்த படம் வந்ததுக்கப்புறம் தானே விமர்சனம் எழுத முடியும். நம்ம யூடியூப்பில் வேணால் படம் பார்க்காமலே விமர்சனம் சொல்லுவாங்க, ஆனாலும் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தானே விமர்சனம் சொல்ல முடியும். அதே மாதிரி தான் ராஜேந்திரன் வந்து ஆணை போட்டது உண்மையாகவே இருக்கட்டும்ப்பா, நான் சொல்ல உண்மையாகவே இருக்கட்டுமே. அப்படி உண்மையாக இருந்ததுன்னா என்னாச்சு, நீ எழுதின செப்பேடு வந்து டூப்ளிகேட்னு அர்த்தம். ஏன்னா அந்த வேலை நடந்த டைமில் நீ எழுதலை, எழுதாமல் என்ன பண்ணியிருக்க, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழித்து எழுதி உள்ளே சேர்த்துருக்குற. அதனால தான் ராஜேந்திரன் வந்து ராஜாவானது உனக்கு தெரியும். அந்த செப்பேட்டை எழுதுனவனுக்கு ராஜேந்திரன் ராஜாவானது தெரியும், அவர் ஒரு சட்டம் போட்டாருன்னு தெரியும். அப்போ இதெல்லாம் தெரியணும்னா நீ வந்து இப்போ அன்னைக்கு என்னைக்கு ஆனைமங்கலத்தை கொடுத்தாங்களோ அன்னைக்கு நீ இந்த செப்பேடை எழுதலை. அப்போ பின்னாடி எழுதும்போது நீ ஃபுல்லாக ஃப்ராடு பொய் கதை எழுதி வச்சுருக்கேன்னு அர்த்தம். இதில் பாருங்கள், அரசர்களோட பேருக்கு ஈக்குவலாக ஒரு பெரிய லிஸ்ட் ஆஃப் பார்ப்பனர்கள் யாரெல்லாம் இவங்கன்னா, தலைமை அதிகாரியாக ஒருத்தர் இருக்காராம், முதல்ல ஒருத்தர் காப்பி எழுதி கொடுத்தாராம் அனந்த நாராயணன் ஒருத்தர், அதை பார்த்து ஒருத்தர் வந்து செப்பு தகடில் த செதுக்குனாராம் அப்படின்னு அதுக்கு ஒரு ஏழு எட்டு பேர். சரி, இதில் இப்படி சொல்லியிருக்காங்களே, அப்போ தமிழ் பகுதியில் என்ன சார் சொல்லியிருக்காங்க அப்படின்றீங்களா? அந்த ஆச்சரியம் நாளைக்கு சொல்கிறேன். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? போன வாட்டி திருவாலங்காடு செப்பேடு சொன்னப்போ என்ன சொன்னேன், ஜனாத ஜனநாதர்னு ஒருத்தரை சாட்சி கையெழுத்து போட கூப்பிட்டாங்க, அந்த பிரம்மதேயத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்றத சொன்னோம். இங்கேயும் பிரம்மதேயம்லாம் கேன்சல் ஆகுது. அங்கேயாவது பிரம்மதேயம் ஸ்டேட்டஸ் மட்டும் தான் கேன்சல் ஆச்சு. இந்த ஆனைமங்கல செப்பேடில் பிரம்மதேய ஸ்டேட்டஸ் மட்டும் கேன்சல் ஆனது மட்டும் இல்லாமல் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அது அதை விட இன்னொரு நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது. ஏகப்பட்ட ஊர்களோட பெயர்கள், அப்போது வாழ்ந்த மக்களின் பெயர்கள். இதில் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ராஜராஜனை சொல்லும்போது எனக்கு பிடிச்ச சில பேரே சொல்லுவாங்க, அவன் அவன் மன்னனாக இருந்தால் என்ன பண்ணுவான், மக்களை பிடிச்சி அடித்து பிடுங்கிறது தானே அவனுக்கு வேலை. அது ஒரு வழியில் அப்படி நம்ம சொல்லிடலாம். இந்த சாட்சி கையெழுத்து வந்து இந்த ஆனைமங்கல செப்பேடுக்கு எத்தனை பேர் போட்டிருக்காங்க தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் போட்டிருக்காங்க. எதுக்காக ஒரு ராஜா வந்து நூறு பேரை கூப்பிட்டு சாட்சி கையெழுத்து போட சொல்லணும்? அவர் ராஜா. இதனால் மக்களுக்கு அறிவிப்பது என்னவென்றால், இன்னையிலேருந்து எல்லாரும் ஊரை காலி பண்ணிட்டு ஓடி போங்க அப்படின்னு ஒரு இது போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு அப்போ முடிஞ்சு போச்சுல்ல. இவர் என்ன பண்ணியிருக்கார், மக்கள்கிட்ட பேசியிருக்கார். எப்பா இது மாதிரி அங்கே ஒரு புத்த விகாரம் கட்டணும்னு இவர் ஆசைப்படுறாரு நம்ம நண்பர், இந்த இடத்தெல்லாம் அங்கே கொடுத்துடலான்னு இருக்கேன், நீங்கள் இனிமேல் வரி எனக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த புத்த விகாரத்துக்கு கொண்டு போய் கட்டிடுங்க, அதை வச்சு அவங்க செலவெல்லாம் மெயின்டைன் பண்ணிப்பாங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஓகேவா? ஓகேவான்னு கேட்டால் தான் சரி ஓகேன்னா கையெழுத்து போடுன்னு சொல்லணும். நான் சொல்கிற புரியுதுங்களா? ஏன்னா அரசர்கள் காலத்தில் எல்லா நிலமும் அரசனுக்கு தான் சொந்தம், அரசனுக்கு இல்லை அரசுக்கு தான் சொந்தம்னு வைங்களேன். அப்போ அரசுக்கு தான் சொந்தன்றப்போ அரசன் வந்து என்ன செய்யலாம், சிம்பிளாக ஒரே வரியில் சொல்லலாம், நாலுலேருந்து எல்லோரும் வரியாக அங்கே கட்டு, முடிஞ்சது. ஆனால் என்ன பண்ணியிருக்காரு, நூறு பேர்கிட்ட சாட்சி கையெழுத்தே போட்டிருக்காங்க. அது அதில் தான் எனக்கு பெரிய மிகப்பெரிய ஆச்சரியமே என்னென்னா, ஒரு மன்னனாக இருக்கிறவன் நூறு பேரை கூப்பிட்டு நீங்கள்லாம் ஒத்துக்கிட்டீங்களப்பா, ஒத்துக்கிட்டேன்றதை கையெழுத்து போடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு அது ஒரு வகையான என்ன சொல்கிறது, அப்போ இருந்த ஆட்சி முறைக்கு வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு மெத்தடாக இருக்குது. ஏன்னா அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, ராஜான்னா சட்டம் போடுவார், ஒரு சேவகன் வருவான், முடியாதுன்னு சொன்னான்னா ரெண்டு போடு போடுவாங்க, இதுதான் நடக்கும். அவ்வளோ பேரையும் கூப்பிட்டு பேசி எல்லாரையும் கையெழுத்து போட சொல்லி பண்ணியிருக்கான்னா மிகப்பெரிய ஆச்சரியமான மன்னனாக தான் எனக்கு ராஜராஜனை பார்க்க தோணுது. ஏன்னா அவன் கோயில் கட்டினான்றது ஓகே, அது அவரு அவனு அவரோட விருப்பம். ஏன் கோயில் கட்டினாருன்னு நான் கேட்க மாட்டேன். அதே அப்போ புத்த விகாரத்துக்கு கொடுத்தாரு, ஏன் கொடுத்தாருன்னு கேட்க முடியுமா?
அதுக்குள்ளே போகல. நான் போகக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த செப்பேடுகளில் பூரா முக்கியமான ஒரு செய்தி என்ன சொல்லப்படுதுன்னா, ஏன்னா சமஸ்கிருத பகுதி மட்டும்தான் இப்படி சொல்லுது. சமஸ்கிருத பகுதியில் என்ன சொல்லுது, இந்த அஞ்சு பேர் சேர்ந்து முடிவு பண்ணாங்களாம். அதான் ஆனந்த நாராயணன் ஒருத்தர் என்ன பண்ணார், எழுதி கொடுத்தாராம், இந்தப்பா இந்த மாதிரி இத்த இந்த இந்த ராஜாவுக்கு இப்படி வந்தார், இவருக்கு இவர் பிள்ளை, இவருக்கு இவர் பிள்ளை, இதெல்லாம் வந்தார். இப்படி வந்த ராஜராஜன் ஆகிய ராஜா ஸ்ரேயன் ஆனைமங்கலம் கிராமத்தை புத்த விகாரத்துக்கு கொடுக்க சொன்னார். அங்கே வந்து மார விஜயோத்துங்கவர்மன் வந்து கெட்ட கோயில் கட்ட அவங்க அப்பா பேரில் புத்த விகாரம் கட்டப்படுறாரு. இதை வந்து நான் உங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங்காக எழுதி கொடுத்துருக்கேன், இதை பார்த்து நீங்கள் அப்படியே செப்பு தகட்டில் அடிச்சிருங்க, அவ்வளோதான் மேட்ரு முடிஞ்சிச்சுன்னு சமஸ்கிருத பகுதி போயிடும். ஆனால் தமிழ் பகுதி அப்படி இல்லை. அதுதான் அதோட ஆச்சரியம். ஏன்னா சமஸ்கிருத பகுதியில் அப்படி ஏதாவது இருந்தால் தான் அது ஆச்சரியப்படணும். அவங்க இப்படி தான் ஃப்ராடு தான் ஏதாவது பொய் கதை தான் எழுதி வைப்பாங்க. தமிழ் பகுதியில் என்னோடய ஆச்சரியமே, எவ்வளோ பேர், எத்தனை ஆளுங்களோட பேர், அவங்க ஊர் எது, அவங்க எந்த வட்டம். அதாவது இப்போ சொல்கிற மாதிரி இது மாதிரி செ கே கே நகர் சென்னை பகுதியைச் சேர்ந்த, சென்னை மாவட்டத்தை சார்ந்த, தமிழ்நாடு ஸ்டேட்டை சேர்ந்த Krishnavel என்பவர் இந்த ப பத்திரத்தில் கையெழுத்திடுகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு நூறு பேருக்கு மேலே பேர் வரும். அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். அதை சா சுற்றி இன்னும் நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது. இந்த ஆனைமங்கல செப்பேடை பற்றி இன்னும் ரெண்டு பகுதி பேசுவோம். ஒரு பகுதியில் பேச முடியாது, ஏன்னா அது எழுதி வச்சுருக்க லைனே முந்நூற்றி முப்பது லைன் இருக்குது. நாளை நாளை மறுநாளும் ஆனைமங்கல செப்பேடையே பார்ப்போம். சோழர் பகுதியிலேயே ஒரு உட்பகுதின்னு வச்சுக்கலாம். அதை பற்றி நாளைக்கு பார்க்கலாமா? மறக்காமல் புக்கு வாங்கிடுங்க. டெய்லி சொல்லணும், அது என் கடமை. மறந்துடாமல் வாங்க வேண்டியது உங்கள் கடமை. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.